இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாயிருந்து நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் தருவான். கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதாகமத்தில் தேவராஜ்யத்தை பற்றி கூறப்பட்ட ஒரு உவமையை இங்கு காண்கிறோம். ஒரு விவசாயி விதைகளை நிலத்தில் விதைக்க தூவுகிறான். அவை வழியருகே உள்ள நிலம், கற்பாறையான நிலம், முட்களான நிலம், நல்ல நிலம் ஆகியவற்றில் விழுகிறது. வழியருகே உள்ள நிலம் பாதுகாப்பற்றது. எனவே பறவைகள் விதைகளை கொத்தி தின்று விடுகிறது. கற்பாறையான நிலம் ஆழமில்லாதது. எனவே பயிர் வளர்ந்தாலும் வேர் பரவ இடமில்லை. முட்களான நிலத்தில் பயிர் வளரும்போது கூடவே முட்செடிகளும் வளர்ந்து பயிரை அழித்துவிடும். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் முழுமையான பலன் கொடுக்கும். இங்கு நான்கு விதமான உள்ளம் கொண்ட மனிதர்களை இயேசு குறிப்பிடுகின்றார். வசனம் விதைக்கு ஒப்பாகவும் நிலம் நம்முடைய உள்ளத்திற்கு ஒப்பாகவும் குறிப்பிடப்படுகிறது. முதலாவதாக வழியருகே உள்ள நிலம். இந்த நிலம் பாதுகாப்பில்லாததால் வசனத்துக்கும் இங்கு இடமுண்டு, பாவ இச்சைகளுக்கும் இங்கு இடமுண்டு. இரண்டாவதாக கற்பாறையை போன்ற உள்ளம். வசனத்தை ஏற்றுக்கொண்டாலும் வேர் போக ஆழமில்லாதது போல உபத்திரவங்கள், பிரச்சனைகள் உண்டானதும் வசனத்தை விட்டு விலகி விடுவார்கள். மூன்றாவதாக முட்களுள்ள நிலம். வசனத்தை ஏற்றுக்கொண்டு வாஞ்சியாய் இருந்தாலும் உலக கவலை, பண ஆசை போன்ற முட்கள் கூடவே வளர்ந்து வசனம் செயல்படுத்தாதபடி நெருக்கி போட்டு விடுகிறது. நல்ல நிலமாகிய உண்மையும் நன்மையுமான உள்ளம் கர்த்தருடைய வசனத்தை வாஞ்சியாய் ஏற்றுக்கொண்டு முழுமையான பலன் தரும். இதில் நாம் எந்த நிலமாக இருக்கிறோம் என்பதை சற்று சிந்தியுங்கள். ஜெபம். எங்களை நேசிக்கின்ற நல்ல தகப்பனே, பரிசுத்தமும் வல்லமையான உமது வசனத்துக்காக கோடான கோடி நன்றி. இந்த உலக கவலைகள், பாரங்கள், இச்சைகள், துணிகரமான பாவங்கள், பொருளாசை போன்றவற்றினால் எங்கள் உள்ளம் கேடுபாடு அடையாதபடி எங்களை பண்படுத்துவீராக. எந்த நோக்கத்திற்காக உம்முடைய வசனம் எங்களுக்குள் விதைக்கப்படுகிறதோ அந்த நோக்கம் நிறைவேறட்டும் தகப்பனே. இயேசுவே ஆண்டவரே, இந்த வேளையில் என்னோடு ஜெபிக்கின்ற பிள்ளைகளின் உள்ளத்தில் உம்முடைய வசனம் வாஞ்சியாய் ஏற்றுக்கொள்ளப்படட்டும், எங்களுக்குள் கிரியை செய்யட்டும். அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வசனத்தை தியானிக்க கிருபை தாரும். உபத்திரவங்களால் சோர்ந்து போய் உம்மையும் உம் வார்த்தைகளையும் விட்டு பின்வாங்காதபடி எங்களை காத்துக்கொள்ளும். எங்களை ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.